Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 2-3-2024 மாசி மாதம் 19ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். விநாயகருடைய காரிய சித்தி மாலையை கேட்டுவிட்டு இன்றைய பணிகளை ஆரம்பிப்பது நன்மை. சந்திராஷ்டம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் மற்ற விஷயங்கள் அனுகூலத்தை காணப்பட்டாலும் யாரிடத்திலும் எந்த விஷயத்திலும் பேசுகின்ற சமயத்தில் சிறிது நிதானத்துடன் பேசுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு மற்றவர்களை திருப்தி எடுத்துவதற்காக பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். உத்தியோக நிமித்தமாக எல்லா விதத்திலும் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம். தனிப்பட்ட முறையில் குடும்ப விஷயத்தில் மட்டும் அதீத கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கணவனாக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவனிடமும் மனதில் இருந்த கஷ்டங்களையோ பிரச்சனைகளையோ பேசி தீர்த்து வைத்துக் கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். அதே சமயம் உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மருந்து மாத்திரைகளை தவற விடுவதனால் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும். வண்டி வாகனத்தில் மட்டும் வித்தைகள் காட்டாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும் என்பதை மிதுன ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்துவதற்குண்டான சாத்தியக்கூறு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட நீங்கள் உதவி செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாள் காணப்படுவதனால் அதற்கு மட்டும் சிறிது முக்கியத்துவம் கொடுங்கள். பிள்ளைகளுடைய தேகாரோக்கியத்துக்கு மருந்து மாத்திரைகளை தவற விடுவதோ அல்லது அதை அலட்சியப்படுத்துவதோ சிக்கலை ஏற்படுத்தும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் மற்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே காணப்படுகிறது. குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் மனமிட்டு பேசி அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பது உத்தமம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். நலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம். கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்றால் அதிலும் சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு சாதகமான அமைப்பே காணப்படுவது நம்பிக்கை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வார்த்தைகள் விஷயத்தில் மட்டும் கோபம் வேண்டாம். இதை சொல்வதற்கு முன்பாக யோசித்து சொல்வதே நன்மை. எதை சொல்வதாக இருந்தால் உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் கோபம் வேண்டாம். உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம். தொலைதூரத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் குடும்பத்தாருடன் ஒன்று சேர்வது, உத்தியோகத்திலோ தொழிலோ வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்களை முடித்து கொள்ளக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் காணப்படும். திடீர் அதிர்ஷ்டம் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம், அசையும் அசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்ற விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி. பெரிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிதாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் நிவர்த்தி காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் குறையும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கோபதாபம் வேண்டாம். தொழில் பிரச்சனையாகிவிடும், முடக்கி விடுவார்கள். எதிரிகள் விஷயத்தில் வெள்ளை கொடி காட்டுவது நீங்களாக இருப்பது நன்மை. தேகாரோக்கியத்தில் மிக மிக கவனம். பெற்றோர் பெரியோருடன் தேகாரோக்கியம் அதிக கவனம். உறவினர்கள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தனிப்பட்ட வாக்குவாதத்தில் மட்டும் யாரிடத்திலும் ஈடுபடாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் நன்மை. பசுமாடுக்கு இன்று உணவு கொடுப்பது பல விதத்தில் நன்மை. புதிய அறிமுகத்தில் பயணங்கள் மற்ற விஷயத்தில் கவனம். எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மைகள் அனுகூலங்களும் காணப்படக்கூடிய நாள். பயணங்கள் அதிகமாக வந்தாலும் எடுத்துக்கொள்வது ஏற்றத்தை தரும். பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி காணப்படும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.